ஆர்த்தி, ஆர்த்தி,
என்னம்மா?
அது உங்க அப்பா இந்த டைரிய மறந்து வச்சுட்டு போயிருக்கா. நாதன் சார் அதுக்கு போயிருக்கா. இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
போமா, அப்பா நாளைக்கு வந்து எடுத்துட்டு போவா.
அது இல்லடி, இப்போ நாங்க எந்தெந்த ஊருக்கெல்லாம் கஷேத்ராடனம் போறோம்ன்ற விவரம் இதுல எழுதியிருக்கா. நாதன் சாரை பார்த்து இதெல்லாம் காமிச்சாக்க நாங்க அங்க எங்கெல்லாம் தங்குறோங்கிற விவரம் இடங்கள் எல்லாம் அவர் போன்ல ஆபீஸ்ல இருந்து சொல்லிடுவாராம். அதுக்குதான் இப்பதான் உங்க அப்பா போய் சேர்ந்திருப்பா. இத போய் கொடுத்துடு.
அம்மா, இவ்வளவு நேரத்துக்கு நாதன் அங்கிள் ஆபீஸ்க்கு போய் சேர்ந்திருப்பாமா.
அதனால என்ன, வசுமாமி அவாத்துல இருப்பாளே, அவ ஏதாவது ஐடியா கொடுப்பா. நீ என்ன பண்ற, சட்டுன்னு ஒரு ஆட்டோ புடிச்சுக்கோ, விறு விறுன்னு போயிட்டு வரும்போது பஸ்ல வந்துடுறா. என்ன சமத்து குட்டியோ எடுத்துக்கோமா.
என்ன விட மாட்டியே நீனு.
இல்லடி, சந்துரு காலேஜுக்கு போயிட்டான், இல்லாட்டா அவனை அனுப்பிச்சிருப்பேன்.
யார்? சந்துரு.
செல்லம் இல்ல, இவ்வளவு அனுப்பப்பட்ட பாடு.
பகவானே, தினம் உன்னை பூஜை பண்றேன். உன்னை தவிர எனக்கு வேற நினைப்பே கிடையாது. என்னை ஏன் இப்படி சோதனை பண்ற? நான் என்ன பாவம் பண்ண? எனக்கு மன நிம்மதி இல்லாம பண்ணிட்டியப்பா. நான் ஏன் இப்படி அவதிப்படுறேன்? நான் நிம்மதியா இருக்க எனக்கு ஒரு வழி சொல்லு பகவானே, பகவானே.
ஏவா அடமா சலிட்டுமா ஐயா, அந்த அயரை மிரட்டிட்டு தான் சொல்ல வந்தா முதல்ல தொகுருச்சு, அப்புறம் நல்லா பயந்துருச்சு.
ஏய், ஐயோ, உன்னை யார் இங்க வர சொன்னது? ஐயோ, சத்தம் போடாம இரியா. எல்லாமே மைத்திலி சொன்னா. அந்த ஐயர் வேற பூஜை பண்ணிட்டு இருக்க. நீ சத்தம் போட்டேன்னு வச்சுக்கே, அவ்வளவுதான், எங்க திட்டம் எல்லாமே அம்பலமாயிடும். நீ வெளியில போ.
என்ன வெள்ளப்பா மேட்ரு முடிஞ்சிச்சுல, மீட்ரு யார் தரத்த?
போ. மீட்டரா அதெல்லாம் அவ தருவா. நீ போ வெளியே.
யாரு அதுவா? ஐயா, அது எப்படி தரும்? உனக்காக தானே செஞ்சா, நீ தரலாம்ல?
ஏய், வெளியே போடா, போ, கெட் அவுட்.
சரியா தள்ளிட்டு வர.
டேய், வராத, போ. பாவி பாவி பாவி, பயத்தை கலக்கிட்டானே.
ஐயா, விஷயத்த என்கிட்ட சொல்லிக்கணும்ல, அவனை கை வேற கால் வேற எடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
Excuse me aunty.
யாருமா நீ?
என் பேர் ஆர்த்தி, சாம்பு சாஸ்திரிகளோட பொண்ணு.
ஓ, என்ன விஷயம்?
இல்ல, அப்பா இந்த டைரிய எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருந்தா, மறந்துட்டு போயிட்டா. அம்மா இதை கொடுத்துட்டு வர சொன்னா, அதான்.
அப்படியா? அப்பா உள்ளதான் பூஜை பண்ணிட்டு இருக்கார், போ.
ம்.
ஐயோ,
பகவானே.
அப்பா.
என்னம்மா, எதுக்கு வந்த?
சொல்லு வசு.
என்னடி அந்த ரவுடி ருக்கு நேர நீள வாக்குல ஆத்துக்குள்ளேயே வந்துட்டான். சாஸ்திரிகள் வேற இங்க பூஜை பண்ணிட்டு இருக்க. அப்புறம் அவனை விரட்டி அடிச்சிட்டேன். கெட் அவுட்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். நீ முதல்ல ஏதாவது அவனுக்கு காசு கொடுத்தியா? ஐயோ, நான் உனக்கு அப்புறமா செட்டில் பண்ணுவேன்ல, ஏண்டி இப்படி அல்பமா இருக்க? இவன் போறான், அந்த ஆர்த்தி கரெக்டா வரா.
யாரது ஆர்த்தி?
சாஸ்திரிகளோட பொண்ணுடி.
அவ எதுக்கு உங்காத்துக்கு வந்தா?
இந்தாங்க.
சரிம்மா, பார்த்து ஜாக்கிரதையா போ.
அந்த ரவுடி சாம்பு மிரட்டுறப்போ அவளும் கூட இருந்ததா ருக்கு சொன்னானே. அவனை உங்க ஆத்துல வச்சு பார்த்தா 2 2 4ன்னு அந்த பொண்ணு கணக்கு போட்டுருவாளே வசு.
இதுக்கு பயந்துதான் நான் உனக்கு போனே பண்ணினேன். ஏண்டி இந்த ரவுடி ருக்கு சாஸ்திரிகள் தனியா இருக்கும்போது மிரட்டிருக்கலாம்ல, இவ கூட இருக்கும்போது எதுக்கடி இப்படி மிரட்டினா? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஓ ரவுடி.
ஏன் ரவுடியா? என்னடி இது? நான் என்ன அவனை சின்ன குழந்தையில இருந்து சோறு போட்டா வளர்த்தேன்? ஏதோ ஹெல்ப் கேட்டேன்னு பண்ணா என்னையே திட்டுற? சரி, முதல்ல அந்த பொண்ணு அந்த ரவுடிய பார்த்தாளாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. சப்போஸ் அவ பாக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் நம்ம எதுக்கு அனாவசியமா பயப்படணும்?
ஐயோ, அவ வரா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
சரி மாமி, அப்பா கிட்ட கொடுத்துட்டேன், நான் கிளம்புறேன்.
இரு இரு, நீ வரும்போது என் டிரைவர் வெளியில இருந்தானா? நீ எதிரில யாராவது பாத்தியா?
இல்லையே மாமி, என் எதிரில யாரையும் நான் பாக்கலையே.
யாரையுமே பாக்கலையா?
இல்லையே மாமி, ஏன் அப்படி கேக்குறேன்?
இல்ல, நான் இப்ப வெளியே போனோம், அவன் எங்கேயாவது ஒழிஞ்சு தொலைஞ்சிடுறான். முதல்ல நான் டிரைவரை மாத்தணும். நீ கிளம்பு.
சரி மாமி, நான் வரேன். என்னம்மா, புது அடுப்புல சமைச்சுட்டு இருக்கியா?
ஆமாண்டி, இந்த பழைய அடுப்பு நன்னா இல்லன்னுட்டு உன் மன்னிதான் ஆசாசியா கொடுத்தா.
ம்
அவ கல்யாணத்துக்கு ஏதோ வந்தது போல் இருக்கு.
ம் ம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஜோரா இருக்குல்ல?
சமையல் கட்டையே ரொம்ப அழகா வச்சுட்டு இருக்க.
சரி, உங்க அப்பாட்ட டைரிய குடுத்துட்டியா?
கொடுத்துட்டேன். அம்மா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை நான் சொல்லாம மறைச்சிட்டேன். முதல்ல நான் சொல்லணுமா?
என்னது சொல்லு?
இங்க வாணி,
இருப்பா, அதை சொல்றதுக்கு நீ யாரியா?
நான் யாருன்றத அப்பாலிக்கா நீயே தெரிஞ்சுக்கோமா.
யார் அவன்? அவன் எதுக்கு உங்க அப்பாவை மிரட்டணும்?
அதாம்மா நேக்கும் புரியல. உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அப்பா சொன்னா, அதனாலதான் நானும் உன்கிட்ட சொல்லல.
என்கிட்ட மறைக்கணும்னாரா? அப்படின்னா அது ஏதோ மர்மம் இருக்கு. அது என்னவா இருக்கும்?
இல்ல என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவனா? இப்ப போச்சா, அது பொண்ணு தானா?
இதுல என்ன டேர்னிங் பாயிண்ட்னா, அந்த ரவுடிய நான் நாதநாதல பார்த்தேம்மா.
என்னடி சொல்ற?
அதே ரவுடிமா செல்போன்ல ஏதோ சீரியஸா பேசிட்டு என்ன பாக்காமே போனா. அவன் பாக்காதது ஒரு விதத்துல நல்லதுன்னு என் மனசுக்கு பட்டுதுமா.
இந்த ரவுடி எதுக்காக உங்க அப்பாவை மிரட்டணும்? இந்த ரவுடிக்கும் நாதன் சாருக்கும் என்ன கனெக்ஷன்?
நிச்சயமா கனெக்ஷன் இருக்குமா.
அவன் அவாத்துக்கு ஏதாவது வேலையா வந்திருக்கலாம், இல்ல அவாத்துல வேலை பண்றானே சிங்காரம், அவனுக்கு தெரிஞ்சவனா கூட இருக்கலாம்.
ஆனா அப்படி நினைக்க விடாம ஒரு விஷயம் அங்க நடந்ததுமா.
என்ன சொல்ற?
நீ வரச்ச உன்னை யாராவது கடந்து போனத நீ பாத்தியான்னு அந்த வசுமாவை திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தாமா.
அதனால
அவதான் அப்பாவை மிரட்ட சொல்லி அந்த ரவுடி அனுப்பி வச்சிருக்கா.
உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? பணத்தை கொடுத்து ஆளை ஏற்பாடு பண்ணி உங்க அப்பாவை மிரட்டுறதை தவிர அவளுக்கு வேற வேலையே இல்லையா? உங்க அப்பா என்ன அவ குடிய கெடுத்தாரா, இல்ல அவ குடுத்தனத்தை கெடுத்தாரா?
அவ சொல்றா அசோக்க கெடுத்தாராம்.
என்னடி இது புதுசு புதுசா என்னவோ சொல்ற?
நான் கேக்குற கேள்விக்கு ஆமா இல்ல ஒரே பதிலா சொல்லு. அசோக் நம்ம மாத்திர தங்குறதுல அவளுக்கு இஷ்டமா?
இல்ல.
அவன் வர்ண ரீதியான வாழ்க்கையில நம்ம மாத்துல இருந்து தினமும் பிக்ஷை எடுக்கிறதுல அவளுக்கு இஷ்டமா?
இல்லடி.
அவ ஆத்துல இருந்து பாடசாலைக்கு போய் பாடம் சொல்லி கொடுக்க முடியாத சௌகரியத்தை இங்க எந்த ஆட்சேபனையும் இல்லாம நம்ம அப்பா கொடுத்துட்டு இருக்கா. இது அவளுக்கு இஷ்டமா?
இல்ல.
இவ்வளவுக்கும் காரணமா இருந்த நம்ம அப்பாவை வசுமாமி நிறுத்தினா. ஆனா பெரிய மனசு பண்ணி நாதன் அங்கிள் நம்ம அப்பாவை திரும்பவும் சேர்த்துண்டா. இந்த விஷயத்துல வசுமாமிக்கு முழு உடன்பாடு உண்டா?
இல்லடி.
அப்படின்னா ரவுடிய விட்டு அப்பாவை போய் மிரட்டுற ஏற்பாட்ட அவ ஆத்துக்காரர் தான் பண்ணிருக்கா. அதுவும் குறிப்பா அந்த வசுமாமி தான் பண்ணிருக்காமா.
அப்படியா சொல்ற? சாதாரணமா அவாத்து விஷயத்தெல்லாம் மார்க்கெட்ல பாக்குறப்போ அவ சமயக்கார மாமி தான் என்கிட்ட சொல்லுவா. அதான்டி அந்த BBC radio. இந்த விஷயம் அவளுக்கே தெரியலையோ என்னவோ, அதான் என்கிட்ட சொல்லல. நீ ரொம்ப கெட்டிக்காரிடி, எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே.
நாதன் அங்கிள் ரொம்ப உசந்த மனுஷன். இந்த மாதிரி எல்லாம் செய்ய கொஞ்சம் கூட அவருக்கு மனசே வராதுமா.
வசு மாமியே கெட்டவோ இல்லடி.
ஆனா கெட்டவா சகவாசம் நிறைய இருக்கே. வசு மாமிய அடிக்கடி அந்த மைதிலி மாமியோட பேசுறத நான் பாத்துட்டே இருக்கேன். அவ வசு மாமிய தூண்டி விட்டுருக்கலாமே.
இருக்கலாம். ஆனா நீ சொல்றதெல்லாம் ஹேஷ்யமானா இருக்கு, ஊர்ஜிதமா இல்லையே.
ஊர்ஜிதப்படுத்தினா போச்சு.
What nonsense! என் ஒய்ஃபுக்கு ஒருத்தர் பிடிக்கலைன்னா முகத்துக்கு நேரா மூஞ்சில அடிச்ச மாதிரி உன்னை பிடிக்கலன்னு சொல்ற கட்ஸ் உண்டு அவளுக்கு. ரவுடிகள் எல்லாம் விட்டு விரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது அவளுக்கு. சின்ன பொண்ணு லட்சணமா பேசுமா? ஏதோ சாம்பு சாஸ்திரியோட பொண்ணுங்கிறதா உள்ள வர சொன்னேன். பைத்தியக்காரத்தனமா என்ன இல்லாம பேசிட்டு இருக்க? நீ பேசினதை கேட்ட பிறகு உங்க அப்பா மேல இருக்க மரியாதையே போச்சு எனக்கு.
வசு மாமி தான் செஞ்சாங்கன்னு நான் சொல்லல. மாமியை யாராவது தூண்டி விட்டுருக்கலாம் இல்லையா?
Name one person who hell it is. யாரது? Who is it?
Maithili மாமியா இருக்கலாம் இல்லையா?
ப்ரூஃப்.
அவ ரெண்டு பேரையும் நான் அடிக்கடி பாத்திருக்கேன். அதான்
என்னோட ஒய்ஃபும் அந்த மைதிலி ஆண்டியும் கிளப் மேட்ஸ். அடிக்கடி கிளப்ல மீட் பண்ணி என்ன எல்லாமே பேசுவா, ஆத்துலயும் பேசுவா. உடனே உங்களுக்கு எதிராக பிளாட் பண்றேன் நீ ஏன் நினைச்சு விடுவியா?
அங்கிள், நான் ஒன்னு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க அப்பாவை மிரட்டின ரவுடியும் உங்க ஆத்துல நான் பார்த்த ரவுடியும் ஒண்ணு அங்கிள். நான் சொல்றது உண்மை அங்கிள். அங்கிள், அந்த ரவுடிக்கு உங்க ஆத்துல என்ன வேலை? வசுமாமி வேற திரும்ப திரும்ப நீ உள்ள வரும்போது உன் எதிர யாராவது போனாலான்னு மடக்கி மடக்கி அதையே கேட்டாளே. ஏ அப்பாவும் அந்த ரவுடி என்ன மிரட்டினான்னு வாயை திறந்து சொல்லவே மாட்டேங்கிறா. அப்பா திடீர்னு மௌனமாகறார். ரொம்ப வருத்தப்படுறா. தனிமையில இருக்கும்போது கண்ணீர் விடுறார். திடீர்னு உங்க ஆத்து மாமி அவரை சேத்ராடனம் போக சொல்றா. 25,000க்கு செக் எழுதி கொடுக்கறா. இதெல்லாம் ஏன்? எத்தனையோ தடவை நீங்க அப்பாவை டிராப் பண்ண ஆசைப்பட்ட போதெல்லாம் இஷ்டம் இல்லாதத அப்பட்டமா காட்டிண்ட வசு மாமிக்கு இப்ப மட்டும் எதுக்கு இவ்ளோ கரிசனம்? நான் கொஞ்சம் மர்ம நாவெல்லாம் படிப்பேன் அங்கிள். அதான் என் புத்தி இப்படியெல்லாம் வேலை செய்யறது.
ஏமா, இத பத்தி நீ உங்க அப்பாட்ட கேட்டிருக்கலாமே.
அவர் மூச்சே விட மாட்டேங்கிறார். இது ஒரு பெரிய மர்மமாவே இருக்கு. எங்களுக்கு எங்க அப்பா வேணும். அவரு நிம்மதியா இருக்கணும். வேற எதையும் நாங்க எதிர்பார்க்கல. இத நான் உடைச்சு பேசலன்னா இந்த சிக்கலை விடுவிக்க முடியாது. அதான் என்ன வேணா ஆகட்டும்னு மட திறந்த போல நான் பேசிட்டேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அங்கிள்.
Okay child.
What do you want me to do?
சிங்காரத்துக்கு அந்த ரவுடி ருக்குவ பத்தி நன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சிங்காரமும் ரவுடியா இருந்தவன் தானே. அவனை விசாரிங்கோ, பல உண்மைகள் வெளியே வரும்.
ஓகே, விசாரிக்கிறேன். ஆனா அப்படி விசாரிச்ச அப்புறம் வசுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிட்டா?
நீங்க குடுக்கற தண்டனைய நான் தாராளமா ஏத்துக்கிறேன்.
நீ யார் இந்த விஷயத்துல மூக்க நுழைக்கிறதுக்கு? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்கிறேன்.
அப்பா, உங்களை பொம்மையா பாவிச்சு எல்லாரும் உங்களை ஆட்டி படைச்சுட்டு இருக்கா. அத பாத்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல. அதனாலதான் அவகிட்ட போய் நான் சண்டை போட்டேன்.
நாதன் வீட்டுல சாம்பு சாஸ்திரி இன்சல்ட் பண்ணிட்டாங்க. அது அந்த பொண்ணுக்கு தாங்கல, அதனால போய் சண்டை போட்டு வந்திருக்கு. அதுக்கு போய் ஏன் இவர் வருத்தப்படுறாரு இவரு?
சார், அவருடைய ஸ்தானத்துல இருந்து பார்த்தாக்க அதுக்கு வருத்தம் தான் வரும். அதான் அவர் மாதிரி இருக்கிறவங்க மன்னிக்க தெரியணும் அவங்களுக்கு. அவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க பதிலுக்கு பதில் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுவும் மத்தவன் பொசிஷன் என்ன, அவனால நடக்கிற நல்ல காரியம், அதனால எவ்வளவு நல்ல காரியம் நடக்கும், அதெல்லாம மறந்துடுறதா? இப்போ மகாபாரதத்துல ஒரு இன்சிடென்ட், பரீட்சித் ராஜா ரொம்ப நல்லவன், தர்மிஷ்டன். அவன் வேட்டைக்கு போறான். ஒரு காட்டு பன்னியை துரத்தின்னு போறான். துரத்தின்னு போறப்போ காட்டு பன்னியை அடிச்சுடுறான். அது அம்பு பட்டு ஓடிடுறது. அது ஒன்னும் துரத்தின்னு போறான், எங்க ஓடுறதுன்னு பார்த்து அது ஒரு பக்கம் ஓடிச்சு. அங்க போனா ஒரு ரிஷி அமர்ந்திருக்கார். அவர் பேர் சமீகர். அவர்கிட்ட இங்க ஒரு காட்டு பன்னி இருந்தது பாத்தீங்களா? பேசாம இருக்க. நான் கேட்கிறேன் பதில் சொல்லுங்க. ஒரு காட்டு பன்னி நான் அடிச்சு விட்டேன் அந்த வேட்டையில, அது எங்க போச்சு பாத்தீங்களா? பேசாம இருக்கார். இவனுக்கு கோவம் வருது, மௌனமே அலட்சியம் பண்றான்னு நினைக்கிறேன். ஆனா ஃபேக்ட் என்னன்னா அவர் மௌனம் விரதம், பேசாம இருக்கார். இவன் அங்க பாக்குறான், ஒரு செத்த பாம்பு கிடக்குது. இவனுக்கு வந்து எரிச்சல், அதை அப்படியே அந்த வில்லுனால தூக்கி அவர் கழுத்துல போட்டுறோம், இன்சல்ட் பண்றது. அவர் அதுக்கும் பேசல. சரி போனா போட்டா போட்டு போறான், அவன் கோபத்தை தீர்த்துக்கிட்டான்னு பேசாம இருக்கார். அவனுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது இவர் மௌன விரதம். தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டான். வேணும்னே அவர் பதில் சொல்லாம இருக்கார், ஐசாட்டியான்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் இது என்ன ஆகுது, இவர் பிள்ளை ஸ்ருங்கின்னு, அவன் அப்பாக்கு ஈக்குவலா சக்தி படைச்சவன், அவன் மகா தபஸ்வி அவனும். அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, என்னமோ பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்க நீ மனசுல உன்னை பத்தி, உங்க அப்பன் கதி தெரியுமான்னு. என்ன என்ன எங்க அப்பாக்கு என்ன கழுத்துல செத்த பாம்போட கிடக்கிறார், என்னடா சொல்றீங்க நீங்க மத்தவங்களை கேக்குறான். ஆமாடா, கழுத்துல செத்த பாம்போட கிடக்கிறாரு. பரீட்சித் ராஜா வந்தா கேள்வி கேட்டா இவர் பெரிய மௌன விரதம் பதிலே சொல்ல, அவரு செத்த பாம்பு தூக்கி கழுத்துல போட்டு போனா அவ்வளவுதானடா ஒன் லெவல் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதுக்கு இவன் கழுத்துல செத்த பாம்போட இருக்காருன்னு போய் பாக்குறான், அந்த மாதிரி இருக்காரு அவர். இவனுக்கு மகா கோவம் வருது. கோவம் வந்த உடனே நான் இப்ப சொல்றேன், இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ண இந்த பரீட்சித் ராஜா இன்னையிலேருந்து 7வது நாள் தக்ஷன்ற கொடிய சர்ப்பத்தினால் கடிக்கப்பட்டு சாவான் அப்படின்னு சாபம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் இது அவருக்கு தெரிய வருது, சமீகருக்கு என்ன இது, என்ன காரியம் பண்ண நீ, யாருக்கு போய் நீ சாபம் கொடுக்கிற? ராஜாவுக்கா? அவருக்கு நான் மௌன விரதம் இருந்தேன்னு தெரியாது அவனுக்கு. அதனால அவனுக்கு கோவம் வந்து என்னத்தையோ பண்ணிட்டு போனா அதோட விடுறதை விட்டுட்டு சாபம் எல்லாம் கொடுக்கிற நீ ராஜா இல்லாம ஒரு ராஜ்யம் என்ன கதி, என்ன தர்ம காரியம் நடக்கும் ஒரு ராஜ்யத்துல ராஜா இல்லைன்னா? அதுவும் இவன் எப்பேற்பட்ட விசேஷமான ராஜா பரீட்சித்து, அவனுக்கு போய் சாபம் கொடுக்கிற நீ, எனக்கு கோவம் வந்துருச்சுன்றான். கோபமாவது பண்ண கட்டியா, கோபத்தை அடக்க தெரிய வேணாம் அவனுக்கு அப்படின்னுட்டு பேசுற. அவர் சமீக்கர் சொல்றார், நியாயத்தோ ரட்சிதாஸ்தேன தஸ்ய பாபம் ந ரோச்சயே சர்வதா வர்த்தமானஸ்ய ராஜ்யோ ஹியாஸ்மத் விதை சதா. அதாவது ராஜா நம்மள மாதிரி ரிஷிகள் தர்ம காரியம் செய்யறோம் எல்லாருக்கும் ப்ரொடெக்ஷன் தரவ ராஜா, அவனுக்கு ஒரு பாவமும் வராது. அவனுக்கு மரியாதை பண்றதும் அவனுடைய குறைகளை மறைக்கிறதும் நம்ம கடமை. நீ அதுல இருந்து தவறிட்ட. இன்னும் சொல்றாரு அவரு, ச ராமோ விபுலம் தர்மம் தேஷாம் பாகோஸ்தி தர்மதः சர்வதா வர்த்தமானஸ்ய ராஜ்யா க்ஷந்தவ்யமேவஹி. அதாவது நாம பண்றமே தபசு யாகமெல்லாம் இதுல புண்ணியத்துல ஒரு பாகம் ராஜாவுக்கு போகும். அதுதான் நியதி, அதுதான் தர்மம். அப்பேற்பட்ட ஒரு சின்ன தவறு பண்ணான்னா அதை நமக்கு மன்னிக்க தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா நம்ம எல்லாம் தபஸ்வி இன்னும் ரிஷி இன்னும் சொல்லிக்கிறதுக்கே லாயக்கு இல்லை. அப்படி இருக்குச்சு இந்த மாதிரி காரியம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கடிஞ்சு பேசுற. அதுக்கப்புறம் ஒரு சிஷ்யனை விட்டு ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி சபிச்சு விட்டாங்க. கோவம் வந்து அவன் மௌன விரதமா இருந்தார், எப்பேற்பட்ட பாவம் பண்ணிட்டானா, அவர் கழுத்துல போய் பாம்பை இவனுக்கு வந்து சாபத்தை பத்தி அவன் கவலைப்படல, அவர் கழுத்துல போய் செத்த பாம்பை போட்டவன் எனக்கு வேண்டியதுதான் இது, இந்த சாபம் எனக்கு வேண்டியதுதான் அப்படின்றான். அப்புறம் அதெல்லாம் நடக்கிறது, அது வேற விஷயம், அது வேற கதை, அவனுக்கு எப்படி அது நடக்கிறது. மனு கூட சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, தச ஸ்ரோத்ரிய சமோ ராஜா இத்தேவம் மனு அப்ரவீத்துன்னு இவர் சொல்லி காட்டுறாரு. அதாவது 10 படித்த பண்டிதர்கள் ஞானிகள் அவர்களுக்கு சமம் ஒரு ராஜா அப்படின்னு மனுவே சொல்லியிருக்காரு. இப்படி பண்ணிட்டேன்னு கேட்கிறார். அப்பேற்பட்ட விசேஷம் உண்டு அதுக்கு. ஆனா அந்த பசங்களுக்கு அப்படி கோபம் வரதான் வரும்ன்றதுக்கு அது ஒரு இன்சிடென்ட்.
அப்படி நீ போறதா இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டுட்டு போயிருக்கணும். அப்புறம் என் மேல உனக்கு என்ன மரியாதை இருக்கு?
இது பாருங்கோ, அவ கேட்டது தப்பு ஒண்ணும் இல்லைன்னு எனக்கு தோன்றுது.
அதனால அவ சம்பந்தம் நமக்கு இல்லைன்னு ஆனாலும் பரவாயில்ல. ஆனா அவளுக்கு எவ்வளவு கல்மனசு இருக்கணும். ரவுடிய வச்சு உங்களை மிரட்டுறா.
இது உங்க கற்பனை தானே? ஒருவேளை அப்படி இல்லைன்னு ஆயிட்டா நானோ நீயோ அந்த நாதன் முகத்துல எப்படி முழிக்க முடியும்? காரி துப்ப மாட்டா? ஆர்த்தி, நீ பண்றது ரொம்ப அதிக பிரசங்கித்தனம். ஒன்னா நம்பர் அதிக பிரசங்கித்தனம். இனிமே நீ என் கூட பேசாத, பேசாதே.
நாளை வருவது.
எல்லார் பேச்சுக்கும் தலைய தலைய ஆட்டிண்டு சகிச்சுண்டு போற கெட்ட பழக்கம் முந்தைய ஜெனரேஷனோட வீக்னஸ்.
அழு, என்ன அழு, இப்ப உட்காந்து அழு.
இந்த விஷயத்துக்கு பின்னால என்ன இருக்குன்னு முழுசா எனக்கு தெரியாது.
இது அவர் சாப்பிட்டது, அவர் பிராமணர் எல்லாம் ஒண்ணு இல்லை, கீழ் ஜாதி. அந்த ஆள் சாப்பிட்டது, அதை போய் யார் தொடுவா?
மத்தவாளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் காத்துன்னு இருக்கோம். ஆனா என் விஷயத்துல நான் தான் அதுக்காக காத்துட்டு இருக்கேன்.
நான் எப்படி மாமி இனிமே அந்த சாஸ்திரிகள் முகத்துல முழிப்பேன்?